நமக்கு உடம்பு சரியில்லைனாலும் நம்மளோட ரெகுலர் ரொட்டீன் ஒர்க்கை எல்லாத்தையுமே நம்ம தான் பார்த்தாகணும், வேறு வழியே கிடையாது. ஒரு சில நேரம் ரொம்ப முடியல அப்படின்னா மட்டும் கொஞ்சம் டைம் எடுத்து அந்த வேலையெல்லாம் நம்ம பண்ண போகிறோம். ஆனால் பண்ணுறது என்னமோ நம்ம மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு ரொம்ப முடியாமல் தான் இருந்துச்சு. அதனால தான் ட்ரெஸ் சேஞ்ச் கூட பண்ணல, அப்படியே நைட்டியோடயே வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தெரில, எனக்கு போட விருப்பம் இல்லை தான், இருந்தாலும் சரி பரவாயில்ல போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு, அதனால தான் எடுத்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாஷ் பேஷின் வெளில ஒன்று இருக்குது பாருங்கள், அது ரொம்ப மோசமாக இருந்துச்சு. சரி அதை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்னு, ஏன்னா இங்கே வேலை நடந்துகிட்டே இருந்ததில்ல, அப்பப்போ அவங்க போட்டு கையை வச்சு அது ஒரு மாதிரி மோசமாக இருந்தது. அதனால சரி அதை க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லி வெளியில் ஒரு ரின் பவுடர் வந்து எதுக்கோ கேட்டிருந்தாங்கன்னு கொடுத்துருந்தது. வெளியில் மழையில் நனைஞ்சி கிடந்துச்சா, அதை வச்சு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அதை தான் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னும் சாப்பிடல, இதுக்கப்புறம் தான் சாப்பிட்ணும். தம்பிக்கு வேறு பார்த்திங்கன்னா வந்து மந்த்லி எக்ஸாம் வைப்பாங்க பாருங்கள், அது வந்து மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதாவது இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் அதுக்காக நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருந்தேன். எப்போவுமே நம்ம வீட்டு வேலையை பார்க்குற மாதிரி தம்பிக்கு சொல்லி கொடுக்குறதும் வந்து எனக்கு ஒரு ரொட்டீன்னு வச்சுக்கோங்களேன். அதை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும், பண்ணிவிடுவேன். டியூஷன்லாம் நான் தம்பி அனுப்பலை. நீங்கள் எல்லோரும் எப்படி டியூஷன் அனுப்புகிறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்லுங்கள். நான் வந்து தம்பியை டியூஷன்லாம் இது வரைக்கும் அனுப்பலை, அவனும் போக மாட்டேன்னு சொல்கிறான். அதனால் நானே தான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். எப்போவுமே வந்து ஒரு லெசன் முடிச்சிட்டேன் அப்படின்னா ரிவிஷன் மாதிரி எப்படின்னா கொஷின் எல்லாமே நான் எழுதி கொடுத்துடுவேன். எழுதி கொடுத்துட்டு அவன் படிச்சுட்டு ஆன்சர் எழுதி காமிப்பான். வீட்டிலேயே ஒரு எக்ஸாம் மாதிரி வச்சு தான் நான் அனுப்புவேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஃபுல்லாக சொல்லி கொடுத்துட்டு ஒரு எக்ஸாம் மாதிரி என்கிட்ட எழுதி காட்ட சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி தான் பண்ணுவேன். அப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாத்திரம் தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்திரம் தேய்ச்சிட்ருக்கேன். நானும் தேய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி இவனும் வந்து உக்காந்துக்கிட்டு ரொம்ப அராவடி பண்ணிகிட்டு இருந்தான். சரி சும்மா தேய்ச்சி காட்டு அப்படின்னு சொல்லி சும்மா விட்டுருந்தேன். நல்ல விஷயந்தான், சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுறது ஒன்றும் தப்பு கிடையாது. ரொம்ப பெருசாலாம் வேலை செய்ய வேண்டாம், சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணலாம். இது சும்மா தம்பி செய்யணும்னு சொன்னதால நான் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான். பாய்.